மரபு பிழைகளை நீக்கி எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது நமக்கு சரியாக வரும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா கூரை வேய்ந்தனர் அப்படின்னு தான் வரும். அடுத்து பொருந்தா சொல்லை கண்டறிக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. செப்பலோசை, துள்ளலோசை, அகவல் ஓசை, ஓங்கல் ஓசை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இதில் எது தவறு அப்படின்னா ஓங்கல் ஓசை அப்படிங்கிறது நமக்கு கிடையாது. எதிர்ச்சொல் அறிதல். ஊக்கம் அதனுடைய எதிர்ச்சொல் என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஆர்வம், உற்சாகம், சோர்வு, தெளிவு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஊக்கம் அதனுடைய எதிர்ச்சொல் என்னது? சோர்வு. அடுத்து பிரித்தெழுதுக. நீளுழைப்பு என்பதனை பிரித்தெழுதுக. நீளுழைப்பு என்பதனை பிரித்தெழுதுக. இதுக்கான சரியான ஆன்சர் என்ன அப்படின்னா நீள் கூட்டல் உழைப்பு. நீள் கூட்டல் உழைப்பு அப்படிங்கிறது தான் சரி.